சுவாமி சரணம். இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, 2025ஆம் ஆண்டு, அதாவது இந்த ஆண்டு sabarimalaiக்கு செல்லக்கூடிய சுவாமிமார்களுக்குரிய வேண்டுகோள் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த சுவாமிமார்களே, இந்த ஆண்டு sabarimalaiக்கு செல்லக்கூடிய சுவாமிமார்கள் தயவு கூர்ந்து sabarimalaiக்கு குழந்தைகளை அழைத்து செல்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக, இந்த ஆண்டு sabarimalaiக்கு செல்லக்கூடிய சுவாமிமார்கள் பம்பை நதிக்கரையில் முற்றிலுமாக முழுகி ஏந்திரிக்காமல் பம்பை நதிக்கரையினுடைய தண்ணீரை மட்டும் எடுத்து தெளித்து கொள்வது சிறப்பு என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக, இந்த ஆண்டு சுவாமிமார்கள் sabarimalai யாத்திரைக்கு செல்வதற்கு முன்பதாக முதலில் மருத்துவ உடல் பரிசோதனை செய்து கொண்டு சுவாமிமார்களினுடைய உடலானது sabarimalai யாத்திரைக்கு தயாராக இருக்கின்றதா என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு பிறகு sabarimalai யாத்திரையை துவங்கினால் சிறந்தது என்பதை சுவாமிமார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சுவாமிமார்களே, வயதில் மூர்த்த முதிய சுவாமிமார்களாக இருந்தால் முடிந்தவரை இந்த ஆண்டு மட்டும் சுவாமிமார்களுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய, சுவாமிமார்கள் மிக எளிதாக செல்லும்படி இருக்கக்கூடிய ஐயன் ayyappa சுவாமியினுடைய ஆலயத்திற்கு சென்று ஐயனினுடைய தரிசனத்தை அந்த ஆலயத்தில் வைத்து கொள்ளுங்கள். முடிந்தவரை இந்த ஆண்டு sabarimalai யாத்திரைக்கு செல்லக்கூடிய சுவாமிமார்கள் சற்று கவனத்துடனும் பாதுகாப்புடனும் உடல் தேக பலத்துடனும் செல்வதை அன்பார்ந்த சுவாமிமார்கள் சற்று சிந்தையில் வைத்து கொண்டு யாத்திரையை துவங்கினால் அத்தனையும் ஐயனினுடைய திரு அருளால் நன்மையாக அமையும் என்று சொல்லிவிட்டு மேல்முறை இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடியானுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.